Ramraj, Tamil book review, வீட்டு மருத்துவம் மற்றும் இந்திய ஆன்மீகம். இன்றைய பதிவில் நாம் சிந்தூர் சார்ந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தெளிவான ஒரு அரசியல் சார்ந்த அரசியல் சட்டமைப்பை மதிக்கக்கூடிய அந்த கேள்விகளை சார்ந்த விஷயங்களை இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். நன்றிகள், வணக்கங்கள். இன்று நாம் தில்லாலங்கடி ட்ரம்ப் அவர்களுடைய அவர்களும் அமெரிக்கா சேட்டு எலான் மஸ்க் அவர்கள் குடும்பத்தில் ஒருவராக மோடி இருப்பதை காங்கிரஸ் பகைத்து கொள்ளாது. அவர் இருக்க விரும்பினால் இருந்து கொள்ளலாம். ஆனால் அமெரிக்க அதிபரின் நண்பராக அவர் இந்திய பிரதமரை கேட்டுக்கொண்டார் என்று அவர் இருபத்தி நான்கு முறைக்கு மேலாக பேசியதாக ராகுல் காந்தி சொல்லி, அதை குறைந்தபட்ச அவை நாகரிகத்திற்காக அதை சபையில் மறுப்பு தெரிவிக்க வேண்டும், அதை அவர் அந்த சூழ்நிலையை எவ்வாறு புரிய வைக்கின்றார் என்று கேட்க வேண்டும் என்று ராகுல் காந்தி விரும்பினார். ஏனென்றால் இது தவறான முன்னுதாரணமாக ஆகிவிடக்கூடாது என்று அவர் ஒரு சிறப்பான ஒரு அரசியல்வாதியாக ராகுல் காந்தி இந்த கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். மேலும் பகல்காம் தாக்குதலில் ஒரு இராணுவ ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை ராகுல் காந்தி முதலில் அவர் தகவல் சொல்லியிருப்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். மேலும் அந்த பகல்காம் அந்த பகுதியில் தாக்குதல் நடந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான பேர் சுற்றுலா செல்வது இந்தியாவிற்கு தெரியாதா, அங்கு ஏன் பாதுகாப்புக்கு நிறுத்தப்படவில்லை என்ற கேள்விக்கு முதலில் உள்துறை அமைச்சகமும் வெளித்துறை அமைச்சகமும் அவர் சார்ந்த தகவலை தருகின்றோம் என்றது. ஆனால் இதுவரைக்கும் தரவில்லை என்பதை அவர்கள் சபையில் சொல்ல தவறிய ஒரு ஜனநாயகமற்ற ஒரு செயலை அவர் செய்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். இதை ஒரு காங்கிரஸ் தொண்டனாகவும் இந்தியனாகவும் இங்கு நானும் என்னுடைய வருத்தத்தை பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். மேலும் இத்தனை பேர் நமக்கு துணையாக நின்றார்கள், ஆதரவு தந்தார்கள் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஆனால் அவைகள் காங்கிரஸ் நிர்பத்தின் நிர்பந்தத்தின் பேரில் ஒரு போர் சூழலுக்குண்டான விஷயம் இல்லாமல் தீவிரவாதத்தை தடுக்கின்ற ஒரு செயலாக மட்டுமே இந்தியா செய்தது என்பதை என்பதற்காகத்தான் இந்த பாராட்டுகள் என்பதையும் அவர்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு சாதாரண இந்தியனாகவும் இங்கு கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கங்கள்.